அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு கடன்களால் சிக்கி தவிப்பவர்களுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இரவுக்குள்ள நீங்கள் எப்படியாவது இந்த ஒரு செலவாத்தை, இந்த ஒரு துவாவை நீங்கள் பார்த்து ஒரு முறை ஓதுங்க, அல்லது நீங்கள் ஓதுறத காதுலையாவது போட்டு கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுடைய கடன்களில் பாதியை குறைச்சிருவான். அந்த அளவு உங்களுடைய கடன்கள் வேகமாக குறைவதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பரக்கத்தான செலவாத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த செலவாத்திற்கு பெயரே கடன்களை குறைக்கக்கூடிய ஒரு செலவாத். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய ரிசுக்கையும் அல்லாஹ் பரக்கத்தா தாராளமாக உங்களுக்கு தருவான். எனவே பண பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க, கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு அமலை இன்றைக்கு பயன்படுத்துங்க. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருடைய கவலை என்ன அப்படின்னா, இந்த கடன்லேருந்து எப்படியாவது வெளியில் வந்துடணும் அப்படிங்கிறது தான். எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் முடிய மாட்டேங்குது. நம்ம சேனலில் கமெண்ட்ஸ் எடுத்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாலே தெரியும், முக்கால்வாசி பேர் கடன் அதிகமாக இருக்குது, அதற்கு வஜீஃபாக்கள் சொல்லுங்கள், எங்களுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு தான் கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. 100க்கு 80% நபர்கள் கேட்கக்கூடிய துவா கடன்கள்லேருந்து வெளியில் வந்துடணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாடு சாப்பிடணும், இந்த கடனால் எங்களால் சாப்பிட முடியல, தூங்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அல்லாஹால எல்லா மக்களையுமே காப்பாற்றணும். இந்த கடன் பிரச்சனையில் இருந்து எல்லா மக்களையும், எல்லா தரப்பு மக்களையுமே காப்பாற்றணும். அப்படிப்பட்ட மிக நெருக்கடியான ஒரு மிக மோசமான ஒரு கஷ்டம் அப்படின்னா அது இந்த கடன் தான். சில சமயங்களில் நம்முடைய கண்ணியத்தை கூட இழக்க வைக்கும், சில சமயங்களில் நம்முடைய மரியாதை போயிடும், அன்பு பாசம் போயிடும், எல்லாமே போயிடும் இந்த கடனால். எனவே அப்படிப்பட்ட கடன்களை விரட்டி அடிக்கிறதுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி கேளுங்க. கட்டாயம் அவனால் மட்டும்தான் உங்களோட கடனை லேசாக்க முடியும், அதற்கான வழிகளை காட்டித்தர முடியும். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்து ஓத முடியும் அப்படின்னா ஓதுங்க, அல்லது ஓத முடியாதவங்க நீங்கள் காதில் போட்டுனாதும் நீங்கள் கேட்டுடுங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன், அதனுடைய அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன். இதுதான் மின் துஆஇர் ரசூல். அல்லாஹும்ம அன்தல் அவ்வலு ஃபலைஸ கப்லக ஷைஉன் வ அன்தல் ஆஹிரு ஃபலைஸ பஅதக ஷைஉன் வ அன்தல் லாஹிரு ஃபலைஸ ஃபௌகக ஷைஉன் வ அன்தல் பாத்தினு ஃபலைஸ தூனக ஷைஉன் இக்லி அன்னத்தைன வ அக்னினா மினல் ஃபக்ரி. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அலா இலா யௌமித்தீன். என்னுடைய பொருளை கவனிங்க.
அல்லாஹ்வே, நீயே ஆரம்பமானவன், எனவே உனக்கு முன் எதுவும் இல்லை. நீயே இறுதியானவன், எனவே உனக்கு பிறகு எதுவுமே இல்லை. நீயே வெளிப்படையானவன், எனவே உனக்கு மேலே எதுவும் இல்லை. நீயே மறைவானவன், எனவே உனக்கு கீழே எதுவும் இல்லை. எங்கள் கடனை அடைத்து வறுமையிலிருந்து எங்களை வளப்படுத்து. அல்லாஹ்வே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் இன்னும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் நியாய தீர்ப்பு நாள் வரை மகத்தான உயர்ந்த கூட்டத்தில் சலவாத்தை பொழிந்து கொண்டே இருப்பாயாக. எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இதில் துவாக்களும் இருக்குது, ஒரு சலவாத்தும் இருக்குது. அதனால தான் இதற்கு ரொம்ப ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இது கடன்களை நீக்கக்கூடிய துவாவும் சலவாத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் இதை ஜுமாவுடைய தினத்தில் ஓதுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதை எல்லா நாளுமே நீங்கள் ஓதலாம். ஒரு முறை நீங்கள் துவா கேட்கும்போது ஓதிட்டு கேட்டிங்கன்னா கூட போதுமானது. ஜுமாவுடைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படியாவது நீங்கள் ஒரு முறையாவது வழமையாக நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் தஆலா உங்கள் அனைவருடைய கடனையுமே லேசாக்குவான், வறுமையிலிருந்து மீட்டெடுப்பான், இன்னும் உங்களுக்கு தேவையான செல்வத்தை பரக்கத்தா வாரி வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த அமலை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வாரத்தில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை எல்லா மக்களுக்கும் கொடுக்கட்டும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள, அதாவது இரவு நேரத்தில் நம்ம எல்லோருமே சேர்ந்து ஒரு துவாவை கேட்கலாம். இன்றைக்கு நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கடனால் கஷ்டப்படுறவங்க, செல்வம் சார்ந்த பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தஆலா லேசாக்கட்டும் அப்படிங்கிற ஒரு துவாவை இன்று இரவு நம்ம எல்லோருமே சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நம்ம செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் லைவில் ஒரு அற்புதமான ஒரு திக்ரையும் நம்ம ஓதலாம். இன்று இரவு 9 மணிக்கு லைவ் இருக்குது, எல்லாருமே வாங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கடனால் கஷ்டப்படுறவங்க எல்லாரையுமே அந்த லைவில் கலந்துக்க சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா கூட்டு பிரார்த்தனைக்கு ஒரு மகத்தான சக்தி வச்சுருக்கான். நம்முடைய துஆக்கள் கபூல் ஆகலை அப்படின்னாலும் நமக்காக மற்றவர்களுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்குவான். அதனால் நிறைய மக்கள் இதில் கலந்துக்கோங்க. இன்னும் இந்த ஒரு லைவில் நம்ம ஒரு சின்ன ஒரு திக்ரை தான் ஓத போகிறோம். அல்லாஹ் தாலா நமக்கு மேலும் மேலும் நம்ம கேட்குறத விடவும் நமக்கு சிறந்ததாக கொடுக்கக்கூடிய ஒரு ஒற்றை வார்த்தையை தான் நம்ம திக்ரு செய்ய போகிறோம். ஏன்னா லைவில் எல்லாம் எல்லாராலும் பெரிய அமல்கள் செய்ய முடியாது. அப்போ சின்ன சின்ன அமல்களை தான் நம்ம தேடி பிடிச்சி செய்யணும். அதில் இன்றைக்கு நம்ம மகத்தான ஒரு ஒற்றை வார்த்தை நம்ம சொல்லலாம். அந்த வார்த்தை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய தலையெழுத்தை கூட மாற்றி அமைக்கலாம். அதனால் எல்லோருமே இதில் கலந்துக்கோங்க. எல்லாருமே நம்ம சேர்ந்து திக்ரு செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு 9 மணிக்கு எல்லாருமே தயாராகுங்க. மேலும் இந்த பதிவை முடிஞ்ச அளவு அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.